மகர ராசியில் பிறந்தவரா நீங்கள்? உங்களது ராசிக்கு ஆறாம் வீட்டுக்கு குருவராறு. உங்களுக்கு புது வேலை கிடைக்கப் போகுது. கவலை வேண்டாம். AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு எப்படி இருக்கும் என்று பார்ப்போம் வாருங்கள். ஜோதிட கணக்கீடுகளின்படி ரிஷப ராசியில் வக்ரகதியில் உள்ள குரு பகவான் மே பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று அதிகாலை இரண்டு மணி முப்பது நிமிடம் குசுக்கிரன் வீடியான ரிஷப ராசியிலிருந்து புதனுக்குச் சொந்தமான மிதுன ராசியில் பெயர்ச்சி ஆகிறார். பிறகு அவர் அக்டோபர் பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து சனிக்கிழமை அன்று இரவு பிற்பகல் ஒன்பது மணி முப்பத்தொன்பது நிமிடம்க்கு மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு செல்வார். மீண்டும் வெள்ளிக்கிழமை டிசம்பர் ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று பிற்பகல் பிற்பகல் மூன்று மணி முப்பத்தெட்டு நிமிடம்க்கு மிதுன ராசிக்கு வருகிறார். ஐந்தாம் வீட்டில் இருந்து நல்ல பலன்களை தந்த குரு பகவான் மறைவு ஸ்தானமான ஆறாம் வீட்டிற்கு பெயர்ச்சி ஆகிறார். இது நல்லது என்று சொல்ல முடியாது. என்றாலும் மகர ராசிக்கு குரு மூன்றாம் மற்றும் பன்னிரண்டாம் வீட்டிற்கு அதிபதி ஆவார். எனவே ஒருபுறம் உங்கள் வேலையில், அதாவது தொழில் நல்ல பலன்களை பெற முடியும். அலுவலகத்தில் அனுகூல காற்று வீசும். என்றாலும் மேலிடத்தின் ஆதரவு கிட்டும். உடனிருப்போரின் தனிப்பட்ட விஷயங்களில் தலையிட வேண்டாம். அனுபவம் மிக்கவர்கள் ஆலோசனைகளை கட்டாயம் கேட்க வேண்டும். வயிறு மற்றும் அமிலத்தன்மை, அஜீரணம், செரிமான அமைப்பு தொடர்பான பிரச்சனைகள் மற்றும் கொழுப்பு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படும். கவனம் அவசியம். இப்பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் பெரிய ஏற்றம் இருக்காது. பணம் பரிமாற்றத்தில் கவனம் அவசியம். குடும்பத்தில் குதூகலம் இடம் பிடிக்கும். வாழ்க்கைத் துணையுடன் அந்யோன்யம் அதிகரிக்கும். என்றாலும் வீட்டில் சுப நிகழ்வுகள் தாமதப்படும். வாரிசுகளால் பெருமை சேரும். சகோதர உறவுகளிடம் வீண் சர்ச்சை வேண்டாம். பேச்சில் கவனம் செலுத்த வேண்டும். குருவின் பார்வையின் பலன்களை பற்றி பார்ப்போம். ஸ்தான பலத்தை விட பார்வை பலமே அதிகம் உள்ள குரு பகவான் தனது ஐந்து, ஏழு, ஒன்பதாம் பார்வையாக முறையே பத்தாம் வீடு, பன்னிரண்டாம் வீடு மற்றும் இரண்டாம் வீடுகளை பார்க்கிறார். அதாவது தொழில் ஸ்தானம், விரயஸ்தானம், வாக்கு, தனம் மற்றும் குடும்பஸ்தானத்தை குரு பார்க்கிறார். அதாவது பத்தாம் வீட்டை பார்ப்பதால் தொழில் சிறப்பாக இருக்கும். மேலும் இரண்டாம் வீடு குருவின் பார்வை பெறுவதால் குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி இருக்கும். பொருளாதாரத்தில் உள்ள பிரச்சனையின் தீவிரம் குறையும். வாழ்க்கை துணையின் அன்பும் ஆதரவும் அதிகரிக்கும். உங்கள் ராசிக்கு முறையே பத்து, பன்னிரண்டு, இரண்டாம் இடங்களை குரு பார்ப்பதால் நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். என்றாலும் நாவடக்கமும் உடல்நலத்தில் அக்கறையும் முக்கியம். செய்யும் தொழிலில் சீரான வளர்ச்சி ஏற்படும். அயல்நாட்டு வர்த்தகத்தில் இருக்கும் மகர ராசிக்காரர்கள் தங்கள் தொழில் அலட்சியம் கூடாது. தரக்கட்டுப்பாட்டில் கவனம் தேவை. நிலம் தொடர்பான பழைய ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும். பொதுவாக குரு பெயர்ச்சி உங்களுக்கு சில நன்மை பயக்கும். வருமானத்தில் அதிகரிப்பு மற்றும் உயர்வை காணலாம். உங்கள் முடிவெடுக்கும் திறன் நன்றாக இருக்கும். அரசு துறையில் உள்ளவர்களுக்கு வளர்ச்சி நிச்சயம் ஏற்படும். பிறர் செய்யும் தவறுகளை பெரிதுபடுத்தி பேச வேண்டாம். மகர ராசி மாணவர்கள் சோம்பலை விரட்டினால் சாதனை செய்யலாம். வாகனத்தில் வேகம் கூடவே கூடாது. வேபிகளை பகைத்துக் கொள்ளாதீர்கள். சட்ட விதிகளை மீறி யாருக்கும் உதவ வேண்டாம். சிலர் தங்களின் ஆதாயத்திற்காக உங்களைப் பற்றிய தவறான வதந்திகளை பரப்புவார்கள். அக்டோபரில் குரு ஏழாவது வீட்டிற்குள் நுழைந்தவுடன் அனைத்திலும் வெற்றி பெறுவீர்கள். பொருளாதார வளம் உண்டாகும். உங்கள் வாழ்க்கை துணையின் ஆதரவை பெறுவீர்கள். திருமண உறவுகளில் முன்னேற்றம் ஏற்படும். திருமணமாகாதவர்களுக்கு திருமண வாய்ப்புகள் அமையும். உங்கள் முடிவெடுக்கும் திறனும் வலுவடையும் மற்றும் உங்கள் வியாபாரமும் முன்னேறும்.
உத்தியோகத்தில் பதவி உயர்வுக்கான வலுவான வாய்ப்புகள் இருக்கும். வக்ர காலகட்டத்தில் டிசம்பர் மாதம் மீண்டும் ஆறாம் வீட்டில் குரு வக்ர நிலையில் நுழைவதால் உங்களுக்கு இருக்கும் உடல் நலக் குறைபாடுகளில் கவனம் தேவை. குரு பெயர்ச்சியை பொறுத்தவரை இங்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள் மற்றும் கணிப்புகள் பொதுவானவை. மேலும் இந்த மாதிரி பெயர்ச்சி பலன்கள் எல்லாம் கோசார பலனே, தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து கட்டாயம் மாறுபடும். குழப்பம் வேண்டாம்.